சிங்கப்பெண்ணே எழுந்து வா. சோ நம்ம சிங்கப்பெண்கள் குழுவுல இன்னும் நம்ம சிங்கப்பெண்கள் நிறைய பேர் வந்து நிறைய படைப்புகளை வந்து சாதனைகளா படைச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த மேடையில நம்ம மரியாதை செலுத்த போறோம். அந்த மரியாதை செலுத்துவதற்காக பசுமை தலைவர் முனைவர் செளமியா அன்புமணி அவங்க வந்திருக்காங்க. மீண்டும் ஒரு முறை ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். சோ முதல் விருது Gnana Jayanthi, fitness trainer, world recorder Abdul கலாமுடைய ஆளுமை விருது மற்றும் காமராஜருடைய கம்பீர ஆளுமை விருது, இப்படி பல படைப்புகளை வந்து பெற்றிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் அண்ட் சோஷியல் சர்வீஸ் விருது வாங்குறதுக்காக ஞான ஜெயந்தி அவங்களை கூப்பிடலாம். அவங்க வராததுனால அவங்களுடைய ஸ்டூடெண்ட் சுவாதி அவங்க வாங்குறாங்க. ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா? அடுத்ததாக சிறந்த மருத்துவர் மற்றும் பொது சேவைக்கான விருது மருத்துவர் ரேவதி மணிபாலன். இருபது ஆண்டுகளாக அரசு பணியில் கிராமப்புற மக்களுக்கு அர்ப்பணிப்புடன் சேவை செய்து வருகிறேன். பேரிடர் கால உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மேலும் மேலும் நிறைய உதவிகள் மருத்துவத்தில் எப்படிப்பட்ட வேலைகள் இருந்தாலும் பொதுமக்களுக்காக செய்வேன் என்று நிறைய சாதனைகளை படைச்சிருக்காங்க மருத்துவர் ரேவதி மணிபாலன். அவங்களுக்காக ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். அடுத்த விருது சிறந்த போலீஸ் துறையில் போலீஸ் ராஜேஸ்வரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன் விருது வாங்குவதற்காக. அதற்கு பதிலாக அவங்களுடைய மகள் வந்து இந்த விருது வாங்குறதுக்கு வராங்க. கீர்த்திகா அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். அவங்களுடைய தாயாருடைய படைப்புகள் three hundred yards I N S A S rifle, six national level trophy and one bronze medal, air pistol, air rifle, இப்படி இருபத்தி ரெண்டு மெடல்களுக்கு மேல அவங்க வாங்கியிருக்காங்க. இதற்காக ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம் போலீஸ் ராஜேஸ்வரி அவர்களுக்கு. அடுத்த விருது ஆசிரியருக்கானது teacher Ramila Begum, M S C B Ed maths teacher. So இவங்களுக்காக ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். டீச்சர் அப்படிங்கிற துறை சிறந்த துறை, கடுமையான துறை. இவர்களால மட்டும்தான் பல லட்ச பேர் வந்து வெளியில வந்து சாதனைகளை படைச்சிட்டு இருக்காங்க. டீச்சர் ரமிலா பேகம் அவர்களுக்குமே வந்து ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்த விருது அஜிதா ஸ்ரீ வேல்முருகன். சோ இவங்களுக்கான படைப்புகள் இவங்க பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, taekwondo international gold medalist, அஜிதா ஸ்ரீ வேல்முருகன் அவர்களுக்கும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். அடுத்ததாக R Keerthana, international gold medal one, national gold medal three, national participation seven, state gold medal eleven, silver medal two, bronze medal one, district gold medal fifteen. Taekwondo international gold மெடலிஸ்ட்ல இவங்களும் சரி, அஜிதா ஸ்ரீ வேல்முருகனும் சரி, ஒரு பெரிய பெரிய படைப்புகளை வந்து பெற்றுக் கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேருக்காகவுமே வந்து மீண்டும் ஒரு முறை ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். சத்தமே கேட்கலையேங்க, நம்ம பிள்ளைங்க வந்து படைப்புக்கு படைச்சிருக்காங்க. நன்றி. இறுதியாக ஜாஸ்லின் ரியா ஆனத் அவர்களையும் மேடைக்கு அழைக்கலாம். இந்தியா ஸ்டேட் கேம்ஸ் பிளேயர், ஸ்கேட்டிங்ல மிகச்சிறந்த முறையில நிறைய படைப்புகளை படைச்சிருக்காங்க, நிறைய விருதுகளும் வாங்கியிருக்காங்க ஜாஸ்லின் ரியா ஆனந்த். விருதுகள் வாங்கின எல்லாருக்குமே வந்து எங்களுடைய சார்பாக ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். அடுத்ததாக School Education Department Bharathiyar Day Games and Republic Day கேம்ஸ்க்கான twenty twenty five to twenty twenty சிக்ஸ்க்கான zone level games and ஸ்போர்ட்ஸ்க்காக இவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து மரியாதை செலுத்த போகிறோம். So first category of the award is throw ball. இந்த த்ரோ பால்கான விருது வாங்க வராங்க எஸ் கிருத்திகா, எம் யாமினி, அடுத்ததாக தருணிகா, அடுத்ததாக என் ஆர்த்தி, அடுத்ததாக ஆர் ஹர்ஷியா, அடுத்ததாக ஆர் ஹர்ஷியா, அடுத்ததாக என் ஆர்த்தி, அடுத்ததாக ஆர் ஹர்ஷியா, அடுத்ததாக எஸ் கவிகா, Government Higher Secondary School, Indira Nagar. So இந்த பள்ளிக்கூடத்தில் படித்த பிள்ளைங்க எல்லாருமே வந்து த்ரோ பால்ல சிறந்து விளங்கி முனைவர் செளமியா அன்புமணி அவங்களுடைய கையால சர்டிபிகேட் அண்ட் மெடல்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக டி பானுஸ்ரீ. தற்போது த்ரோபால் கோச் அம்பிகா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். நம்ம த்ரோபால் கோச்சே பாருங்களேன், ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் எவ்வளோ சேர்ந்து ரொம்ப கியூட்டா அழகா இருக்காங்க. ஸோ இவ்வளோ சூப்பரான ஒரு டீமுக்கு வந்து ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம் மீண்டும் ஒரு முறை. கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்ததாக பவஸ்ரீ அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். Airgun shooter, national medalist. இவங்களுடைய படைப்பு ஏர்கன் ஷூட்டர் நேஷனல் மெடலிஸ்ட். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம் பவஸ்ரீ அவங்களுக்கு. விருதுகள் வாங்கின அனைத்து மகளிர்களுக்கும் குழந்தைகளுக்கும் all the best and congratulations. விருது கொடுத்தீங்க மேம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.